தங்கம்,
அப்புறம்
என்ன தங்கம், பட்டர்ஃப்ளை சாரி எடுத்து வச்சு உட்காந்துருக்கியே, என்ன விஷயம்?
ஏ பப்போ? ஆமா தங்கம், நானே இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு கூப்பிடலான்னு இருந்தேன். ஒன்றும் இல்லை தங்கம்மா, நம்ம பட்டர்ஃப்ளை சாரி எடுத்துட்டு வந்திருந்தோம்ல, அதில் பேலன்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு எத்தனை சாரி, மூணு, ஒரு ஏழு சாரி கிட்ட இருக்கு.
அப்படியா? ஆமாம். ஆ.
இந்த கலர்ஸ்ல இன்னும் ஒரு மூணு சாரி இருக்கு இந்த கலர்ல பட்டர்ஃப்ளை சாரி.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு சாரி இருக்கு.
ஓகே.
இதுல ஒரு சாரி, இந்த கலர்ல இன்னும் ரெண்டு சாரி இருக்கு. இதுல ஒரு சாரி இருக்கு. இந்த மாதிரி இது எல்லாத்துலயும் ஒரு ஒரு பீஸ் தான் வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு.
ஓகே.
சரி, இதை ஒரு வீடியோவா போட்டுடலாம். யாருக்காவது வேணும் அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நீங்க சாரி வீடியோல எப்படி பாக்குறீங்களோ சேம் அதே குவாலிட்டியில தான் வந்து இருக்கும். அவ்வளவுதான் தங்கம். இதான் சொல்லணும்னு நினைச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
ஓகேடா ம்.
சரி குட்டா, டாடா.
டாடா.